குடியரசுத் தலைவர் பதவி நீக்க நடைமுறைகள் சட்டப்பிரிவு 61 வந்து குடியரசுத் தலைவரோட பதவி நீக்க நடைமுறை பற்றி சொல்கிறாங்க. இம்பீச்மெண்ட் ஆஃப் the president. அவர் பதவி காலம் முடியறதுக்கு முன்னாடி பண்ணுறது 61 சட்டப்பிரிவு குடியரசுத் தலைவர் பதவி நீக்க நடைமுறை வந்து சட்டப்பிரிவு 61. இந்த சட்டப்பிரிவு 61 பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். குடியரசுத் தலைவருடைய பதவி காலம் முடியறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ பதவி நீக்கிற முறை தான் வந்து இது எப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தினை மீறியதற்காக மட்டுமே அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். குடியரசுத் தலைவர் எப்பொழுது பதவி நீக்க முடியும்? அரசியலமைப்பு சட்டத்தினை மீறியதற்காக மட்டுமே அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். பதவி நீக்க தீர்மானம் ஏதேனும் ஒரு அவையில் கொண்டு வரலாம். முக்கியமான பாயிண்ட். பதவி நீக்க தீர்மானம் ஏதேனும் ஒரு அவையில் கொண்டு வரலாம். பதவி நீக்க தீர்மானம் எதில் கொண்டு வரலாம்? ஏதாச்சும் ராஜ்யசபாவில் இல்லை லோக்சபாவில் எதில் வேணாலும் கொண்டு வரலாம். பதவி நீக்க தீர்மானம் ஏதேனும் ஒரு அவையில், லோக்சபா அல்லது ராஜ்யசபாவில், மக்களவை அல்லது மாநிலங்களவையில் கொண்டு வரலாம். பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரப்படும் அவையில் அந்த பதவி நீக்க தீர்மானத்தை உள்ள கொண்டு வரத்துக்கு என்ன பண்ணணும்? 4ல் 1 பங்கு உறுப்பினர் ஆதரவு வேணும். தீர்மானத்தை அந்த அவையில கொண்டு வரணும்னா 4ல் 1 பங்கு உறுப்பினர் ஆதரவு வேண்டும். இப்போ 100 பேர் இருந்தால் 25 பேர் நீங்கள் கொண்டு வாங்க அந்த தீர்மானத்தை அப்படின்னு சொல்லலாம். பதவி நீக்க தீர்மானம் ஏதேனும் ஒரு அவையில் கொண்டு வர வேண்டும். முக்கியம் நல்லா படித்த பார்த்துங்க. பதவி நீக்க நடைமுறை சொல்கிற சட்டப்பிரிவு 61. குடியரசுத் தலைவர் பதவி முடிகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பதவி நீக்கிற நடைமுறை அரசியலமைப்பு சட்டத்தினை மீறியதற்காக மட்டும்தான் ஒரு குடியரசுத் தலைவரை நம்ம பதவி நீக்க முடியும். பதவி நீக்க தீர்மானம் ஏதேனும் ஒரு அவையில் மட்டுமே கொண்டு வரலாம். ஏதேனும் ஒரு அவையில் கொண்டு வரலாம். அதாவது லோக்சபா ராஜ்யசபாவில் கொண்டு வரலாம். பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரப்படும் அவையில் ரெண்டு சபையில் ஏதாவது ஒன்றில் கொண்டு வரலாம். பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரப்படும் அவையில் 4ல் 1 பங்கு உறுப்பினர் ஆதரவு வேண்டும். இந்த தீர்மானத்தை உள்ள முன்மொழியறதுக்கு, முன்மொழிகிறது வேற, அது ஆதரவு பெறுறது வேற. முன்மொழியறதுக்கே 4ல் 1 பங்கு உறுப்பினர் ஆதரவு வேணும். அந்த பதவி நீக்க தீர்மானம் அந்த கொண்டு வரப்பட அவையில் தான் கோ ஆன் போட்டணும். கொண்டு வரப்பட அவையில் தீர்மானம் உறுப்பினர் ஆதரவு வேணும். 3ல் 2 பங்கு உறுப்பினர் ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டு மறு அவைக்கு அனுப்ப வேண்டும். ராஜ்யசபாவில் நிறைவேற்றிருந்தால் லோக்சபாவுக்கும், லோக்சபாவில் நிறைவேற்றிருந்தால் ராஜ்யசபாவுக்கும் வைஸ் வெர்சா நீங்கள் கொண்டு வரணும். அதாவது பதவி நீக்க தீர்மானத்தை அங்கே கொண்டு வருவதற்கு 4ல் 1 பங்கு ஆதரவும், பதவி நீக்க தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு 3ல் 2 பங்கு ஆதரவும், கொண்டு வருவதற்கு 4ல் 1 பங்கு ஆதரவும், பதவி நீக்க தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு 3ல் 2 பங்கு ஆதரவுடன் மற்ற நிறைவேற்றப்பட்டு மற்றொரு அவைக்கு அனுப்ப வேண்டும். மற்றொரு அவைக்கு அனுப்ப வேண்டும். மறு அவையில் வந்து விசாரணை நடத்தி 3ல் 2, அதுலேயும் 3ல் 2 பங்கு உறுப்பினர் ஆதரவோடு நிறைவேற்றினால் மட்டுமே குடியரசுத் தலைவர் பதவி இழப்பார். குடியரசுத் தலைவர் பதவி இழப்பு பதவி நீக்க நடைமுறைகள் எதில் சொல்லியிருக்கு? ஆர்டிக்கல் 61ல சொல்லப்பட்டிருக்கு. ஆர்டிக்கல் 61ல சொல்லப்பட்டிருக்கு. இது என்ன சொல்லுது? 60 மறு அவையில் விசாரணை நடத்தி 3ல் 2 பங்கு உறுப்பினர் ஆதரவு நிறைவேற்றினால் மட்டும்தான் குடியரசுத் தலைவர் பதவி இழப்பார். அந்த அவையில் நிறைவேற்றி விசாரணை நிறைவேற்றி மறு அவைக்கு அனுப்புவோம். ராஜ்யசபாலேருந்து லோக்சபா இல்லை லோக்சபா ராஜ்யசபாவுக்கு அனுப்பி அந்த அவையில் மீண்டும் ரெண்டாவது அவையில் 3ல் 2 பங்கு உறுப்பினர் ஆதரவோடு நிறைவேற்றணும். எதில் நம்ம தீர்மானம் கொண்டு வரோம்னாலோ அந்த தீர்மானம் அங்கே நிறைவேற்றி அடுத்த அவையில் நீங்கள் 3ல் 2 பங்கு உறுப்பினர் ஆதரவு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
முக்கியமான விஷயம் என்ன? பதவி நீக்க நடைமுறைகள் எதில் சொல்லியிருக்கு? சட்டப்பிரிவு 61 சொல்லப்பட்டிருக்கு. குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு சட்டத்தினை மீறியதற்காக மட்டும்தான் குடியரசுத் தலைவரை பதவி நீக்க முடியும். பதவி நீக்க தீர்மானத்தை ஏதேனும் ஒரு அவையில் கொண்டு வரலாம். பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரோட அவையில் 1/4 பங்கு உறுப்பினர் தேவை. அதில் வந்து அதை நிறைவேற்றுவதற்கு 2/3 பங்கு உறுப்பினர் தேவை. அடுத்த இன்னொரு அவையிலையும் 2/3 பங்கு உறுப்பினர் தேவை. இப்படி கொண்டு வந்து இது பண்ணாதான் பதவி நீக்கம் நடைபெறும். அரசியலமைப்பு சட்டத்தை மீறியதற்காக மட்டுமே அவரை பதவி நீக்க முடியும். அந்த பதவி நீக்க தீர்மானம் ஏதேனும் ஒரு அவையில் கொண்டு வரலாம். நம்ம கொண்டு வரப்பட அவையில் உள்ள வரணும் வந்தது அப்படின்னா அந்த தீர்மானம் உள்ள வரணும், 1/4 பங்கு ஆதரவும். ஃபஸ்ட்டு ஒரு அவையில் வந்து அந்த பிறகு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு நான் 2/3 பங்கு ஆதரவும் வேணும். அந்த ஆதரவு பெற்று அடுத்த அவைக்கு அனுப்பணும். அதில் விசாரணை நடத்தி 2/3 பங்கு ஆதரவு இருந்தால் மட்டும்தான் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். Thank you வாட்சிங், thank you so much. வாழ்த்துக்கள்.